இனித்த பாலினும் இன்சுவை கனி தொகையினும் கட்டி கரும்பினும் நினைத்த வாயும் சொல் நெஞ்சும் இனித்திடும் தமிழ் அன்னையை முதல் வணங்குகிறேன். நன்றி நவில நிற்கிறேன். இந்நிகழ்வின் நாயகர் ஐயா வைகோ அவர்கள் மற்றும் இந்நிகழ்வின் தலைவர் அண்ணன் காரை செல்வராஜ் உள்ளிட்ட அறம் சூழ் சான்றோர் அவைக்கு வணக்கம். தடியும் தாடியும் திராவிடம் பதிக்க, அண்ணா தடமதில் விடியல் உதிக்க, எங்கும் எதிலும் தங்கப் பளிங்காய், சங்கத்தமிழ் திணையாய், பகுத்தறிவு மதியாய், இன உணர்வு நதியாய், களமதன் புயலாய், மக்கட்குரலாய், மறுமலர்ச்சி ஒளியாய், தாயகம் தந்திட்ட தங்கத் தலைவர் திராவிட இயக்கப் போர்வால் இந்நிகழ்வதன் நாயகர் ஐயா வைகோ அவர்களை தமிழ் கூறும் நல் உலகுக்கு ஈந்தளித்த மது ஒழிப்பு போராளி கலிங்கப்பட்டி கோட்டையதன் மாதரசி அன்னை மாரிநாச்சியார் அவர்களை வணங்கி தொடர்கிறேன். தாய் கரு உயிரூட்டி கரு தாய் தாலாட்டி, தாய் கரு உயிரூட்டி கருத்தாய் தாலாட்டி, உணர்வால் உறுப்பிக்கும் தாய் தமிழ் எம் உயிராகும். சிறகடிக்கும் எண்ணங்கள் அகரத்தால் மெய்யாகும். மெய் உயிர் புனைந்து உயிர்மெய் பிறக்கும். பண்பாடும் தமிழிசை கடல் அலைகள் கடக்கும். பன்னாட்டு பாவலர் விண்மீது மையல்ல பொன்னிட்டு தீட்டிய வரலாற்று செப்பேடு வைகோ அரசியலில் அறம் அகவை அறுபது. திராவிட போர்வால் சுழன்ற தலங்கள், தமிழின காவலர் கொண்ட களங்கள், வீறுநடை நாயகர் அறுபத்து ஆண்டுகள் பதித்திட்ட தடங்கள் என தலைவர் வைகோ விதைத்திட்ட வீரம் விளைந்த வரலாறு வைகோ அரசியல் அறம் அகவை அறுபது. வரலாற்றின் வரலாற்றை வடித்தேனாய் வடித்தோராம் வர கவிகளுக்கு எம் முதல் நன்றி. பெரியாரை ஈழ வரியாரை அறியாதார் மதியாதார் தொடுக்கும் கணையை உடைத்து பெரியாருக்கு உரியார் கருந்திடல் மாண்பின் காப்பரணாம் தமிழர் உரிமை போர்க்குரலாம் திராவிட பேர் முழக்கம் குடியரசு கொடியேற்றம் வைகோ அரசியலில் அறமகவை அறுபது கவிதை நூலை வெளியிட்டு சிறப்பித்த திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் அவர்களுக்கு எம் அகம் நிறைந்த நன்றி. தினங்கள் முன்பு பெரும் நிகழ்வொன்றில் தந்தை திடலின் பேரன்பை பெற்று இதோ இன்று இன கோ வைகோவை போற்றும் கோர்வை பெற்றாம் நிகழ்வை சிறப்பித்த பன்னாட்டு தமிழுறவு மன்றத்தின் உலக ஒருங்கிணைப்பாளர் பெருங்கவிக்கோ ஐயா வாமு சேதுராமன் அவர்களுக்கு எம் சிரம் தாழ்ந்த நன்றிகள். தோழமை உணர்வுடன் நிகழ்வுக்கு வந்திருந்து வரலாற்றை வாழ்த்தி உரைத்த தமிழ்நாடு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மு கருணாநிதி அவர்கள், மார்க்சிஸ்ட் பொது உடைமை கட்சியின் குழு உறுப்பினர் செயற்குழு உறுப்பினர் தோழர் கனகராஜ் அவர்கள் மற்றும் ஆளுமை ஸ்ரீமத் சிவஞான பாலிய சுவாமிகள் தமிழ் கலை அறிவியல் கல்லூரி முதல்வர் முனைவர் ச திருநாவுக்கரசர் அவர்களுக்கும் நன்றி. தலைவர் வைகோ அவர்தம் பொதுவாழ்வில் அவருடன் தோளோடு தோள் நிற்கும் முன்னணி தளபதிகள் மறுமலர்ச்சி எமது கழகத்தின் அவைத்தலைவர் ஐயா ஆடிட்டர் அர்ஜுனராஜ், கழகத்தின் பொருளியல் பெட்டகம் நெய்வேலி நெருப்பு பொறியாளர் அண்ணன் செந்திலதிபன், கொள்கை விளக்கணி செயலாளர் அண்ணன் ஆ வந்தியத்தேவன் மற்றும் மாவட்ட கழக செயலாளர்கள் அண்ணன் டி சி ராசேந்திரன், அண்ணன் சு ஜீவன் எம் சி, அண்ணன் சைதைப்பா சுப்பிரமணி எம் சி, அண்ணன் கழகக்குமார், அண்ணன் நெமிலிச்சேரி மு பாபு, அண்ணன் ஊனை பார்த்திபன், அண்ணன் ஜி கருணாகரன் ஆகியோருக்கும் எங்களது நன்றி. முக்கியமாக மகளிர் அணி செயலாளர் அக்கா மல்லிகா தயாளன், தேர்தல் பணிக்குழு செயலாளர் அண்ணன் we Seshan, பொறியாளர் அணி செயலாளர் தோழர் ஹேமநாதன் ஆகியோருக்கு நன்றி. சிறப்பு விருதுகள் பெற்று அவ்விருதுகளுக்கும் அவை அளித்த தலைவர் வைகோ தம் தாயகத்தார் எமக்கும் பெருமை சேர்த்த தகைசால் கவிஞர் பெருமக்களுக்கு நன்றிகள் உரித்து. முன்னர் மாலையில் கவி அரங்கில் கவிமாலை தொடுத்த கவிஞர் கவி அன்பன், கவிதாயினி மீனு சோனு, மதுரகவி மரத்தமிழன், கவிதாயினி வீரத்தமிழ் மகா, தாரமங்கலம் ஐயா ஆ முத்துசாமி, கவிஞர் பாப்பாக்குடியா முருகன் கவி ஆளுமைகளுக்கு நன்றி. அகத்தின் அழகு அறமெனில் புறத்தின் முகம் அறமன்றோ. இதோ நாங்கள் நன்றி உரைப்பது இந்நிகழ்வின் நாயகருக்கு மட்டுமல்ல, எங்கள் திராவிட போர்வாளுக்கு, தமிழர் உரிமை காப்பரனுக்கு, அவர் தாம் கண்ட கண்ட கொண்ட களங்களுக்கும் நன்றி. தமிழ்தாய் தவப்புதல்வன் அண்ணா தம் அழைப்பேற்று தண்டமிழ் தற்காப்பில் மூண்ட தீ முதற்களம், அக்களம் கண்ட தலைவருக்கு நன்றி. ஸ்டெர்லைட் நஞ்சாலை மூடல், நுண்தொதுமி திட்டத்தடை, முல்லை பெரியாறு அணை காப்பு, கூடங்குளம் அணுநிலைய எதிர்ப்பு, சாஞ்சி பரணி என எத்தனை எத்தனை களங்கள் கணக்கில் அடங்கா. தாங்கள் தொடுத்த சமர்களுக்கு நன்றி. ஆளுமன்றம், மக்கள் மன்றம், நீதிமன்றம் என மும்மன்றங்கள் தாய் தமிழர் உரிமை காக்க, பன்னாட்டு மன்றம் ஈழ விடுதலை பூக்க, இம்மன்றங்கள் வென்ற தலைவருக்கு நன்றி. விழிப்புணர்வு நடைப்பயணம், மறுமலர்ச்சி நடைப்பயணம், மதுவிலக்கு நடைப்பயணம் உள்ளிட்ட எண்ணிக்கையில் பத்து, கடந்த தூரமோ ஐந்தாயிரம் கிலோமீட்டருக்கு மேல். நடைப்பயண நாயகருக்கு அவரின் புரட்சி தடங்களுக்கு நன்றி. சிறையில் விரிந்த மலர்கள் நூலுக்கு நன்றி. சிறைவாசத்துக்கு காரணமான தங்கள் பொதுநல உரிமை நோக்கத்துக்கு நன்றி. ஓராண்டு மிசா, பத்தொன்பது திங்கள் பொடா உட்பட ஐந்தாண்டுக்கும் மேலான சிறைவாசம் பொடாவை தகர்த்து இல்லாதாக்கிய தங்கள் வரலாற்றுக்கு நன்றி. ஒன்றியத்தின் தலைமன்றத்தில் இதோ புலி உருமலுடன் தற்போது கர்ஜனையும் கேட்கிறது. மக்களவை மீண்டும் அதிர்கிறது. மறுமலர்ச்சி முழக்கம் எத்திக்கும் ஒலிக்கிறது. தாயகத்தின் துருவ நட்சத்திரம் ஒளிகிறது. மறுமலர்ச்சி எமது இயக்கத்தின் முதன்மை செயலாளர் அண்ணன் துரை வைகோ அவர்கள் கழகத்தின் எதிர்காலமாய் தந்ததற்கு நன்றி. கடைக்கோடி தொண்டர்த்தம் ஆள் மனது நன்றி. அனைத்துக்கும் நன்றி. ஏற்புரைக்கும் நன்றி. வாழும் பெரியாரே நன்றி. தாயகத்தின் அண்ணாவே நன்றி. இம்மாநாடு ஒத்த நிகழ்வை முன்னின்று முடித்துக் கொடுத்த செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் மா மகேந்திரன் உள்ளிட்ட இம்மாவட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றி. கழக இலக்கிய அணி நிர்வாகிகள் முன்னிலை வகித்த மாநில துணைச் செயலாளர் வாக்கோ திருவேங்கடம், மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் ஆ தும்மா பிரான்சிஸ், விழாக்குழுவினர் பி ஏ அன்பு, இலுப்புலி நடேசன், ஏரியூர் முத்தையா, ஆர் ஜெயபால், தடயம் பாபு, ப ராஜ்குமார், கே பாண்டியன், என் பூபாலன், சீதா கோபாலகிருஷ்ணன், ஸ்ரீதர் வேலுச்சாமி, மிசாத்தி சாக்ரடீஸ், ஆசிரியர்கா வடிவேல், காத்தா மதியழகன், வைகோ பெருமாள், தே கார்த்திகேயன், வெங்கடேசனும் சரண் ஆகியோருக்கு நன்றி. இறுதியாக உறுதியாக இந்நிகழ்வை தம் நினைவில் ஏந்தியது முதல் இறுதி வரை இடைவிடாது அயராது பணியாற்றி வெற்றி மாலையாக இனத்துக்கான தலைவரின் பெருந்தொண்டை அகிலத்துக்கு பறைசாற்றும் நல் நிகழ்வாக நடத்தியுள்ள கழக இலக்கிய அணியின் ஆற்றல் மிகு எங்கள் செயலாளர் அண்ணன் காரை செல்வராஜ் அவர்களுக்கு தாயக சொந்தங்கள் தங்கள் சார்பில் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். திராவிடமும் தமிழினமும் பேணுதல் புரிவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி. ரொம்ப.